Soundarya Rajinikanth மற்றும் Mahesh Raj Basilian presents with love திரைப்படம் பிப்ரவரி ஆறு முதல்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்குன்னே சொல்ல முடியும். இது தொடர்பாக நிறைய விஷயங்கள் பேசுவதற்கு இருக்கிறது. இன்று நம்மோடு நேர்காணலில் பத்திரிகையாளர் திரு சிவப்ரியன் அவர்கள் இணைகிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
vijay அவர்களை குறித்து விமர்சனம் வந்து எல்லாரும் வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து சமீப காலமாக வந்து அதிமுக தரப்புலேருந்து ஒரு பெரிய விமர்சனம் இல்லாமல் இருந்துச்சு. எப்போ ஒரு விமர்சிக்க ஆரம்பிச்சாரோ அதுலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு படி மேலே போய் edappadi palaniswamy அவர்களே டைரக்டாக விமர்சிக்கிறார். அவருக்கு ஒன்றுமே தெரியாது, ஒரு கட்சி தலைவர்னா ஏதாவது நாலு விஷயம் தெரிஞ்சிருக்கணும் இல்லைன்ற அளவுக்கு விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. vijay தனித்து விடப்பட்டிருக்கிறாரா? இந்த விமர்சனத்தெல்லாம் எப்படி பார்க்க?
ரெண்டு விதமாக இதை பிரித்து பார்க்கணும். ஒன்று வந்து ADMK வந்து vijay தங்களை டார்கெட் பண்ண மாட்டாருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவர் வந்து ரொம்ப சாஃப்ட் அப்ரோச் ADMK மேலே எடுத்தார். அது ஆக்சுவலி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ADMK ஓட்ஸை குறி வச்சதுனால தான் அவர் ரொம்ப சாஃப்டான ஒரு அப்ரோச்சை ADMK கிட்ட ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தார். இதை பத்திரிகையாளர், என்னை போன்ற பத்திரிகையாளர்கள்லாம் நாங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தோம், ADMK வந்து விஜயை வந்து சாஃப்டாக ஹேண்டில் பண்ணக்கூடாது, அவங்களும் திமுக மாதிரி vijay கிட்ட இது பண்ணணும், ஏன்னா அவர் வந்து ADMK ஓட்ஸை தான் டார்கெட் பண்ணுறாருன்னு. நிறைய பேர் மறந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு vijay அவர்கள் கட்சியை ஆரம்பித்து அந்த மாநாடு நடத்திய பிறகு எதிர்க்கட்சி தலைவர் திரு edappadi palaniswamy அவர்களிடம் ஒரு கேள்வி வைக்கப்படுகிறது. vijay வந்து உங்களை கிரிட்டிசைஸ் பண்ணலையேன்னதுக்கு அவர் சொன்ன பதில் வந்து என்னன்னா, நாங்கள் நல்லா ஆட்சி கொடுத்துருப்போம், அதனால தான் எங்களை கிரிட்டிசைஸ் பண்ணல அப்படின்னாரு. அது ஒரு சாதாரண பதிலாக இருந்தாலும் கூட புதிதாக கட்சி ஆரம்பித்தவரிடம் ஒரு வேலிடேஷனை ADMK எதிர்பார்க்குதோ அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை நான் அன்றைக்கே வச்சேன். அதனுடைய தாக்கம் தான் அவங்க வந்து விஜயை அண்டர் எஸ்டிமேட் பண்ணாங்க. vijay வந்து நம்மளை டார்கெட் பண்ண மாட்டார், அவர் வந்து dmk மட்டும்தான் டார்கெட் பண்ணிகிட்டு இருப்பாருன்னு நினச்சாங்க. vijay இவங்களை டார்கெட் பண்ணாமல் இருந்ததுக்கு காரணம் என்னென்னா, அவருக்கு அதிமுக வாக்குகள் வேணும். அதிமுக வாக்குகள் இருந்தால் மட்டும்தான் அவரால் அந்த ஆன்டி dmk ஸ்டாண்டை எடுக்க முடியும். ஸோ அதனால் vijay ஒரு ரீசனுக்காக இவங்களை கண்டுக்காமல் இருந்தார். ஆனால் இவங்க வந்து அதை பாசிட்டிவாக நினச்சிக்கிட்டாங்க. ஸோ அந்த காரணத்துக்காக தான் vijay அவர்களை கூட்டணிக்கும் அழைக்கலாம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் தான் கரூருக்கு பிறகு வந்து edappadi palaniswamy அவர்கள் சப்போர்ட் பண்ணார். மற்றவங்க சொல்கிற மாதிரி வந்து அது வந்து அரசியல்லாம் அதில் இல்லைங்கிறதெல்லாம் நம்ப நான் தயாராக இல்லை. அவங்க விஜயை ரொம்ப நாளாக கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. விஜயும் எடப்பாடி பழனிசாமியினுடைய அதிமுகவும் ஒன்றாக இணைந்து தேர்தலை சந்திக்கக்கூடாதுங்கிற காரணத்தினால தான் பாஜக வந்து ஏப்ரல்லையே அதிமுகவோட ஒரு கூட்டணி ஒப்பந்தத்தை போட்டுக்கொண்டார்கள். அதுதான் உண்மை.
அப்போது எடப்பாடி அவர்கள் வந்து விஜயினுடைய கூட்டணிக்காக காத்திருந்தார், ஏடிஎம்கே காத்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அவங்களுக்கு வந்து ஒரு எண்ணம் இருந்தது, விஜயோட சேர்ந்தா ஈஸியாக இருக்கும் அப்படின்னு.
ஓகே.
ஸோ கரூர் வந்து ஒரு அவுட்லெட்டாக அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, இதுதான் சான்ஸு, நம்ம கூப்பிட்டு பார்க்கலாம்.
ம்.
ஆனால் விஜய் அவர்கள் அதற்கும் வந்து எந்த ஒரு பதிலும் சொல்லலை. அதுக்கப்புறமா அமைதியாக இருந்தாங்க. இப்போ அவர் ஏடிஎம்கேவை டார்கெட் பண்ணும்போது ஏடிஎம்கேக்கு வேறு வழி இல்லை, அமைதியாக இருக்க முடியாது.
ம்.
இதை முதல்ல இருந்தே பண்ணியிருந்தாங்கன்னா ஏடிஎம்கேக்கு வந்து பெரிய பிரச்சனை வந்திருக்காது. இது அவங்க திடீர்னு இப்போ பண்ணுறதுனால வேறு வழி இல்லை.
ம்.
ஏன்னா விஜய் அவர்கள் வந்து ஏடிஎம்கேவும் டார்கெட் பண்ணி பேசும்போது அவங்க பேசி ஆகணும். ஸோ திரு edappadi palaniswamy அவர்களே இதை பேசுகிறது பாசிட்டிவாக நெகட்டிவாக அந்த கட்சிக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த கட்சிக்கு பாசிட்டிவ், ஏடிஎம்கேக்கு பாசிட்டிவ்.
ம்.
என்னன்னா தொண்டர்களை உற்சாகப்படுத்துறாரு.
ஓகே.
விஜயை வந்து நீங்கள் வந்து சாதாரணமாக எடை போடாதீங்க, அவரை கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, அவர் நம்மளையும் டார்கெட் பண்ணுறாரு, நம்மளை டார்கெட் பண்ணுற யாருமே வந்து நம்ம விட்டு வைக்கக்கூடாது.
ம். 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 ம்.
ஸோ எப்படி அரசியலில் வந்து எல்லாருமே எதிரிகள்னா எல்லாருமே எதிரிகள் தான் அப்படிங்கிற அந்த பொசிஷனை எடுக்கிறாங்க. பட் இது லேட், பொலிட்டிக்கலாக இது ரொம்ப லேட்டு.
ஓகே. முன்னாடியே எடுத்து.
நான் சொன்ன மாதிரி முன்னாலே அந்த ஸ்டாண்ட் எடுத்திருந்தா இப்போ என்ன விமர்சனங்களுக்கு அதிமுக ஆளாகிறது என்றால், நீங்கள் வந்து உங்களுக்கு கூட்டணிக்கு வருவாருன்னு நினச்சிட்டு இருந்த வரைக்கும் அவர் ஓகே, இப்போ கூட்டணிக்கு வரமாட்டார், உங்களை திட்டுறாருன்னொடனே நீங்கள் வந்து அவரை பிடிச்சி திட்டுறீங்க, அப்போ என்ன நியாயம் அது?
ஓகே. ம். ம். ம்.
அப்போ அவர் கூட்டணிக்கு வந்துட்டு இருந்தால் அவரை நீங்கள் திட்டியிருக்க மாட்டீங்கல்ல அப்படிங்கிறது தான் அவங்க வைக்கக்கூடிய விமர்சனம். பட் அது வந்து எப்படின்னாலும் அரசியல் எப்படின்னாலும் எடுத்துக்கலாம். ஆனால் கரூர் சமயத்தில் திரு edappadi palaniswamy அவர்களும் அதிமுகவும் விஜய் வந்து அவுட் ஆஃப் the வே போய் காப்பாற்றினாங்க. முதல் முதல்ல அந்த கரூர் மருத்துவமனையில் விஜய்க்கு ஆதரவாக பேசியது வந்து edappadi palaniswamy அவர்கள் தான்.
ஆமா. ம்.
சி Annamalai யும் விஜய்க்கு ஆதரவாக பேசினார். பட் annamalai வந்து ஒரு நியூட்ரல் ஸ்டாண்ட் எடுத்தார். இவங்க மேலேயும் தப்பு இருக்குது, அவங்க மேலேயும் தப்பு இருக்குன்னார்.
ம்.
ஆனால் அதிமுகவும் edappadi palaniswamy அவர்களும் முழுக்க முழுக்க விஜய் மீது எந்த தவறுமே இல்லை, ஒட்டுமொத்த தவறும் இது வந்து திமுக அரசாங்கத்துதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு கிளீன் சிட் கொடுக்குற மாதிரி எல்லாமே விஜய் தான், விஜய் தான் நாற்பத்தி ரெ நாற்பத்தோரு பேர் உயிரிழக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர், அந்த மக்கள் இறந்து போன போதும் அவர் அங்கே விட்டு ஓடி வந்துட்டார் அப்படிங்கலாம் பேசுறது வந்து அரசியலுக்காக.
ம். ம். ம்.
அன்னைக்கு அவர் சப்போர்ட் பண்ணதும் அரசியலுக்கு, இன்னைக்கு அவர் பேசுறதும் அரசியலுக்கு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
ஸோ இதை இந்த விஜய் விஷயத்தை ஏடிஎம்கே இன்னும் கொஞ்சம் பெட்டராக கையாண்டிருக்கலாம்.
இப்போ மூன்றாம் ஆண்டு தொடக்க விழால மற்றும் பலர் அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறாரு அதிமுகவை. பாஜக கூட்டணியை வந்து மற்றும் பலர் சொல்றாரு. ஆனா தொடர்ந்து வந்து அவர் ஒரு சுமூகமான போக்கு, ஒரு மென்மையான போக்கையே வந்து பாஜக மேல கையாளுறாரு அப்படின்றது தான் நம்ம பொதுவெளியில வைக்கக்கூடிய விமர்சனமா இருக்கு. திமுக வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்கா தீய சக்தின்னு விமர்சிக்கிற அளவுக்கு பாஜக விமர்சிக்கல அப்படின்னு சொல்றாரு. ஆனா இப்போ இதுவுமே வந்து ஒரு சாஃப்ட் நேச்சராகவே இருக்கும், மற்றும் பலர்னு அப்படின்னு சொல்லிட்டு கிராஸ் பண்ணிடுறாரோன்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
பாஜக பேர் எங்கேயாவது வரணும்ல ஸ்பீச்சில், இல்லைன்னா கேட்குறோம்ல எல்லாரும் கேள்வி, அதுக்காக ஆட் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அப்படிதான் எனக்கு தோணுச்சு.
ஓகே.
ஏன்னா அட்டாக் ஃப்ளஸி ஓகே எனக்கு புரியுது, நீங்கள் dmk வை அட்டாக் பண்ணாதான் ஓட்டு வாங்க முடியும், ஏன்னா இங்கே ஆட்சி பண்ணுறவங்க அவங்க தான் எனக்கு புரியுது.
ம்.
ஆனால் பாஜக அப்படிங்கிற கட்சி இருக்குது, அந்த கட்சி உங்களுக்கு குடைச்சல் கொடுக்குது, உங்களை வந்து கரூர் விவகாரத்தில் உங்களை சிக்க வைக்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு ரூமர் இருக்குது.
ம்.
ஜனநாயகன் படத்துக்கு அவங்க தான் முட்டுக்கட்டையாக இருக்கிறாங்கன்னு எல்லாரும் பேசுகிறாங்க.
ம்.
ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்ணுங்க, அந்த படத்துக்கு முட்டுக்கட்டை போடாதீங்கன்னு ராகுல் காந்தி ட்வீட் பண்ணுறாரு, அதற்கு விஜய் பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு.
ம். ம்.
பாஜக அப்படிங்கிற பேரை வந்து பாசிங் ரெஃபரன்ஸில் தான் சொல்லிட்டு போகிறாரு விஜய் அவர்கள்.
ம்.
அதற்கு முன்னால் எவ்வளவு கடுமையாக அவர் பாஜகவை விமர்சித்தாரோ அந்த அளவுக்கு இப்போ கடுமையாக அவர் விமர்சிக்கிறது இல்லை.
ம். ம். அப்ப பாஜக மூலமா ஒரு அழுத்தம் வந்து படம் மூலமாவும் சரி, இந்த கூட்டணி விஷயத்திலயும் சரி இருக்கு அப்படின்னு.
இல்லை, அவர் ஏன் அதை பேச மாட்டேங்கிறாருன்னு தெரியல.
ம்.
அழுத்தங்கள் அவருக்கு இருக்கிறது, அந்த அழுத்தங்களை இது வரைக்கும் ரெசிஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம்.
அந்த கிரெடிட் நீங்க விஜய்க்கு கொடுக்கணும். அவர் ஒன்றும் பாஜக கூட்டணியில போய் சேர்ந்துடல, அவர் வந்து பாஜக சொல் சொல்றதெல்லாம் அவர் ஒன்றும் செய்யலை.
ம். ம். ம்.
அந்த கிரெடிட்டை நீங்க விஜய்க்கு கொடுக்கணும். ஆனால் அவர் ஏன் பாஜக மேல ஒரு சாஃப்ட் அப்ரோச் எடுக்கிறாரு?
ம்.
ஒருவேளை வந்து திமுக பாஜகவை அட்டாக் பண்றதுனால இவர் திமுகவை அட்டாக் பண்றாரோ, இது இது வந்து என்னோட தியரி தான். அவரும் பாஜகவை எதிர்த்தா ஒருவேளை ரெண்டு பேரும் இல்லை யாரு அதிகமாக பாஜக எதிர்க்கிறது அப்படிங்கிற ஒரு போட்டி வந்துருச்சுன்னா அந்த போட்டியில் dmk ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா போட்டியில் சொல்கிறேன் நான், எலெக்ஷனை பற்றியே பேசல.
ஓகே. ம்.
அந்த போட்டியில் அந்த பெர்செப்ஷனில் dmk வின் பண்ணிடுவோம். ஏன்னா அவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் நடக்குது மத்திய அரசு மூலமாக, அவங்க அதை அநீதின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அவங்க பாஜக எதிர்ப்பை கடுமையாக எடுக்கும் போது விஜயால் எடுக்க முடியாது. ஸோ விஜய் வந்து dmk எதிர்ப்பை எடுக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது.
ம்.
பட் பாஜகவை அவர் விமர்சனம் பண்ணணுங்கிறது கட்டாயம் கிடையாது.
ம். ம்.
உங்களுக்கு இவ்வளோ சிக்கல்கள் இருக்கும்போது ஒரு ஜனநாயகன் படம் வெளியில் வர மாட்டேங்குது, மெட்ராஸில் வச்சு உங்களை விசாரணை பண்ணியிருக்கலாம், ரெண்டு முறை டெல்லிக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னும் போது அப்போ நீங்கள் ஏன் வாய் திறந்து பேச மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி.
ம். இப்ப அவருக்கான பிரச்சனைக்கே அவர் வந்து பேச மாட்டேங்கிறாரு அப்படின்றது தான் பாயிண்டா இருக்கு. இப்ப மூன்று ஆண்டுகள், அ இரண்டு ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு. மூன்றாம் ஆண்டு தொடங்கியிருக்கு. தேர்தல் ஆண்டு இது அவங்களுக்கு. விஜய் வந்து சரியான வழியில தான் போயிட்டு இருக்கிறாரான்ற ஒரு கேள்வி இருந்துட்டே இருக்கே சார்.
சரியான வழியில் போகிறாருன்னு அந்த கட்சி நினைக்குது, அவருடைய வியூக வகுப்பாளர்கள் திரு ஆதவ் அர்ஜுன் போன்றவர்கள் நினைக்கிறாங்க. ஆனால் நமக்கு அதில் மாற்று கருத்து இருக்குது.
ம்.
ஸோ விஜய் சரியான வழியில் போகிறாரா இல்லையாங்கிறது மூணு மாதத்தில் தெரிஞ்சிடும். எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது அவங்க சொல்கிறது சரியா, நாம் எல்லாரும் சொல்கிறது சரியான்னு தெரிஞ்சிடும். பட் விஜய் அவர்கள் இன்னும் உழைக்கணும், அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம். ஓகே.
தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு ஆறு மாவட்டங்களுக்கு தான் அவர் இது வரைக்கும் சுற்றுப்பயணமே போயிருக்கிறார்.
ம்.
இன்னும் முப்பத்தி ரெண்டு மாவட்டம் இருக்குது.
ம்.
எலெக்ஷனுக்கு இன்னும் ரெண்டு மாதம் மட்டும்தான் இருக்குது.
ம்.
எல்லா மாவட்டத்துக்கும் போவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது.
ம்.
அந்த கேள்விகளுக்கு பதில் தவெக தான் கொடுக்கணும்.
ம்.
சி அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, எங்களுக்கு பர்மிஷன் கிடைக்க மாட்டேங்குது. அதான் நிர்மல்குமார் போய் ஹைகோர்ட்டில் கேட்டிருக்காரு.
ஆ, ஆ. ம்.
பட் எல்லா கட்சிக்கும் கிடைக்குது பர்மிஷனு, இவங்களுக்கு மட்டும் கிடைக்கலன்னா எங்களுக்கு மட்டும் அந்த கட்டுப்பாடுகள் இருக்குதுங்கிறாங்க.
ம்.
அது எப்படின்னு எனக்கு புரியல. பட் அவங்க வந்து ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிச்சி விஜய் அவர்கள் தீவிரமாக பிரச்சாரம் பண்ணாதான் அவருடைய கட்சியை வந்து மக்கள்கிட்ட அவங்களால கொண்டு சேர்க்க முடியும்.
ம். ஓகே.
ஏன்னா மக்கள் வந்து எல்லா கூட்டணியினரும், மற்ற கூட்டணியினர் திரு mk stalin, திரு edappadi palaniswamy, நரேந்திர மோடி, அமித்ஷா, seeman, காங்கிரஸில் ராகுல் காந்தி, இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர் எல்லாம் களத்தில் இருக்கும்போது விஜய் அவர்கள் மட்டும் களத்தில் இல்லைன்னா என்ன நியாயம்?
ம். ம். ம்.
அப்போ வந்து மக்கள் அந்த ஒரு கால்குலேஷனை பார்ப்பாங்களே, இவர் என்ன வரவே மாட்டேங்கிறாரு.
ம்.
ஸோ எலெக்ஷன் கேம்பெயினை விஜய் அவர்கள் எப்படி செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். மாவட்டந்தோறும் போக போகிறாங்களா, பொதுக்கூட்டங்கள் நடத்த போகிறாங்களா, இல்லை ஜெயலலிதா அவர்களுடைய ஸ்டைலை ஃபாலோ பண்ணி இந்த வேனில் போயிட்டு வேனில் இருந்து ஓட்டு கேட்குறதா, இது போன்ற விஷயங்கள் என்ன பண்ண போகிறாங்க, அவங்களோட கேம்பெயின் ஸ்டைல் என்னன்னு தெரியல.
ம். ம்.
ஸோ விஜய் உழைக்கணும், உழைக்கணுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
ஓகே. வெறும் ஃபேண்டசி மட்டும் வச்சுக்கிட்டே வந்து வின் பண்ணிட முடியாதுன்றதுல இதுக்கப்புறம் தான் அவருக்கு தெரிய வரும்.
இல்லை ஃபேண்டசின்னு நான் சொல்ல மாட்டேன், ஃபேண்டசிங்கிறது தவறான வார்த்தை.
ம். ம்.
ஃபிலிம் பாப்புலாரிட்டி அதை வச்சுக்கிட்டு மட்டுமே நீங்கள் ஜெயிக்க முடியாதுங்கிறது ஏற்கனவே அக்செப்டட் நாம்.
ஓகே.
அது அது வந்து it is proven.
ஓகே. ம்.
எல்லாருமே சிரஞ்சீவி அப்படின்னு ஒரு மிகப்பெரிய உச்ச நட்சத்திரம் ஆந்திராவில் சிரஞ்சீவி ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
ம்.
அவரோட திரை நட்சத்திரம் வச்சு மட்டுமே உங்களால் ஜெயிக்க முடியாது. அதுக்குன்னு ஒரு அப்பர் லிமிட் இருக்குது. இருபது பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கினார் சிரஞ்சீவி, பதினெட்டு சீட்டு ஜெயிச்சார்.
ஓகே. ம். ம்.
அது வந்து அப்பர் லிமிட்.
ஓகே.
என்டிஆர் வந்து அது ஒரு காலம், என்டிஆருக்கு இருந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து வேறு யாருக்கும் அதுக்கப்புறம் அமையல.
ம். ஓகே.
ஆனால் சிரஞ்சீவி வந்து கிட்டத்தட்ட ஒரு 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 வருஷம் கஷ்டப்பட்டு தான் பார்ட்டியெல்லாம் லான்ச் பண்ணார். அவரும் ஆட்சிக்கு வந்துருவாருன்னு சொன்னாங்க, ஆனால் வர முடியல.
ம்.
ஒரு பதினெட்டுலேருந்து இருபது பர்சன்ட் ஓட்டு, அவ்வளோதான் அப்பர் லிமிட்.
ம்.
அது வந்து பதினெட்டு தனி கட்சி நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா ஒரு ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் வரும்.
ம்.
சிரஞ்சீவிங்கிற உச்ச நட்சத்திரங்கிறனால பன்னெண்டு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா, இருபது Percent maximum upper limit.
okay. ம்.
அதுக்கு மேலே நீங்கள் போகணுன்னா நீங்கள் கடுமையாக உழைக்கணும். ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் மக்களோட இருந்து கடுமையாக உழைக்கும் போது தான்.
ம்.
இன்னொன்று, ஆந்திரா வந்து அட்லீஸ்ட் இங்கேயும் இந்த சினிமா பிரபலங்கள் முதலமைச்சர்கள் ஆனது வரலாறுலாம் இருக்குது. ஆனால் இந்த சினிமா பிரபலங்கள் யாருமே திரைத்துறையிலேருந்து வந்துட்டு இமீடியட்டாக அவங்க வந்து டேக் ஆஃப் ஆகலை.
ம்.
எம்ஜிஆர் அவர்கள் திரைத்துறையில் இருந்தாலும் கூட அவர் இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினர், ஒரு முறை மேலவை உறுப்பினர்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
கட்சியில் பெரும் பங்காற்றினார். திமுகவினுடைய பொருளாளராக அன்னைக்கு இருந்தார்.
ம்.
பல பதவிகளை திமுகவில் வகித்தவர். எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பிச்சுட்டு எழுபத்தி மூணில் நடந்த பை எலெக்ஷனில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுட்டு தான் எழுபத்தாறு எழுபத்தி ஏழில் தேர்தலில் நின்று முதல்வர் ஆகிறாரு.
ம்.
அதே மாதிரி ஜெயலலிதா அவர்கள் முதல் தேர்தலெல்லாம் அவங்க வந்து ஜெயிக்கலை. அவங்க எண்பத்தி நாலுலேயே வந்து ராஜ்யசபாவுக்கு போகிறாங்க. அதுக்கு முன்னே எண்பத்தி ரெண்டோ எண்பத்தி மூணோ அவங்க கேம்பெயின் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஆதரவாக ஏடிஎம்கேக்கு கேம்பெயின் பண்ணுறாங்க. அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கிறாங்க. அதன் பிறகு ஒரு தேர்தலில் கட்சி உடையும் பொழுது அவர்கள் அந்த அவர் மட்டும் ஜெயிக்கிறாரு, கட்சி ஜெயிக்கல. ராஜீவ்காந்தி அவர்களினுடைய கொலை வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய சிம்பத்தி வேவ் அவருக்கும் காங்கிரஸ்க்கும் கொடுக்குது. இந்த காம்பினேஷன் ஃபேக்டரில் தான் அவரும் சிஎம் ஆகுறார்.
ம்.
யாருமே வந்து சினிமாவிலேருந்து அப்படியே பேராஷூட் ஆகி இமீடியட்டாக சீஃப் மினிஸ்டர் ஆன வரலாறு தமிழ்நாட்டில் கிடையாது.
பட் வந்து தன்னை வந்து எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணிட்டு இருக்கிறாரு விஜய். இவ்வளோ டீட்டெயில்ஸ் இருக்கு அதுக்கு பின்னாடி. வீட்டுக்கு ஒரு ஓட்டு இருக்கு எங்களுக்கு அப்படின்றத தவெக கட்சியினர் வந்து ரொம்ப டீப்பா நம்புறாங்க. அதாவது விஜய்க்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்குன்றதை நம்மளால ஒத்துக்க முடியுது. ஆனா வீட்டுக்கு எங்களுக்கு ஒரு கண்டிப்பா எங்களுக்கு வீட்டுக்கு ஒரு ஓட்டு இருக்கு. நாங்க வந்து முதல்ல வீட்டுக்குள்ள போயிட்டோம். இப்ப நம்ம டிஸ்கஸ் பண்ற விஷயம் என்னன்னா, அவர் வந்து இன்னும் நிறைய டிராவல் பண்ண வேண்டியது இருக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளன்னு நம்ம பேசுறோம். ஆனா நான் எல்லாரும் வீட்லயும் ஏற்கனவே இருக்கேன், ஏன்டா அந்த விஜயை கூப்பிட்டோம்னு நினைச்சிருவீங்க நீங்க. அந்த கான்ஃபிடென்ட் எப்படி வரும்?
இல்லை, அந்த மாதிரி அவர் பேசுகிற அந்த டைலாக்ஸ்ன்னு சொன்னாலும் அவங்க கோவப்படுறாங்க.
ம்.
வேறு என்ன வார்த்தை சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
ம்.
டைலாக்னே வச்சுப்போம், அவங்க கோவப்பட்டுட்டு போட்டோம். சினிமா டைலாக் பேசுகிறா பேசுகிறதெல்லாம் வச்சு டிஸ்கஸ் பண்ண முடியாது.
ம்.
சொல்கிறாரு வீட்டுக்கு வீட்டுக்கு விஜய் இருக்கிறாங்க. இன்னொன்று இன்னும் கொஞ்சம் மேலே போய் என்ன சொல்கிறாங்கன்னா, வீட்டுக்கு ரெண்டு ஓட்டு விஜய்க்கு இருக்குது அப்படின்றாங்க. தமிழ்நாட்டில் ஒரு ரேஷன் கார்டை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே கால் கோடி ரேஷன் கார்ட்ஸ் இருக்குது, ரெண்டரை கோடி ரேஷன் கார்ட்ஸ் இருக்குது. நான் ஒரு ஐம்பது லட்சம் ரேஷன் கார்ட்ஸை நான் டிஸ்கவுண்ட் பண்ணிடுறேன்.
ம்.
ரெண்டு கோடி வீடுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு இன்ட்டு மூணு இல்லை ரெண்டு இன்ட்டு ரெண்டு எவ்வளோ? நாலு.
நாலு.
நாலு கோடி. மொத்தமாக தமிழ்நாட்டுடைய வாக்காளர் எண்ணிக்கையே அஞ்சரை கோடி தான் இருக்க போகுது. இந்த அஞ்சரை கோடியில் எழுபது பர்சன்ட் தான் வந்து போலே ஆகும்.
ம்.
இதெல்லாம் வந்து சாத்தியமில்லாத ஒரு விஷயங்களை இவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
நீங்கள் இப்படியெல்லாம் கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கணும். நேற்று பிரவீன் சக்கரவர்த்தின்னு காங்கிரஸில் ஒருத்தர் ஒரு கணக்கு போட்டிருக்காரு.
ம்.
பதினெட்டு பர்சன்ட் தவெகவுக்கு ஓட்டு இப்போவே இருக்கான், அதிமுக தவெகவுக்கு கீழே இருக்கான்.
ம். ம்.
அப்போது அதிமுக தவெகவுக்கு கீழே இருக்கணும்னா அதிமுக மேக்ஸிமம் பதினேழு தான் எடுக்க முடியும் அவருடைய லாஜிக் படி.
ம்.
பதினெட்டு பதினேழு முப்பத்தஞ்சு, மீதி அறுபத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு யாருக்கிட்ட இருக்குது? சரி, பத்து பர்சன்ட் seeman கொடுத்துருங்க, அப்போ ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் திமுக ஜெயிக்குமா? இது என்ன லாஜிக்கில் பேசுகிறாங்கன்னு தெரியும். வீட்டுக்கு ரெண்டு ஓட்டு இருக்குது, வீட்டுக்கு மூணு ஓட்டு இருக்குது.
ம்.
சார் வீட்டுக்கு ரெண்டு ஓட்டு வீட்டுக்கு மூணு ஓட்டுலாம் இருந்தால் நீங்கள் எலெக்ஷனே நடத்த வேணாம் சார்.
ஸோ அவ்வளோ கான்ஃபிடென்ட் லெவல் அப்படின்றது வந்து ஒரு தவறான கால்குலேஷன்.
இல்லை இல்லை
அவரை வழி நடத்துகிற எல்லாருமே வந்து ம்.
இல்லை, அது அவங்களுடைய கால்குலேஷன்ஸ். அது தவறு சரின்னு மக்கள் தான் சொல்லணும்.
ம்.
நம்ம சொல்கிறதுல வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது.
ம்.
அவங்களோட கால்குலேஷன்.
ஓகே.
எல்லா கட்சியும் சர்வே எடுக்கிறாங்க, தவெக மட்டும் அந்த சர்வேவை ரிலீஸ் பண்ணி அதை வச்சு பேஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ப்ரூவன் ட்ராக் ரெக்கார்ட் கிடையாது.
ம்.
அவங்க ஏற்கனவே இதுதான் முதல் முறை தேர்தலில் நிற்கிறாங்க. ஸோ அவங்க என்னென்னா வந்தவுடனே நாங்கள் ஆட்சியை பிடிச்சிருவோம்னு சொல்கிறதுக்கு அவங்க இதெல்லாம் இந்த இன்டர்னல் சர்வேஸ் எல்லாம் காண்பிக்க வேண்டியதாக இருக்கிறது.
Vijay வந்து இப்ப திமுகலேருந்து விமர்சிக்கிற மாதிரி இன்னும் அசம்பிள் ஆகாத இன்ஜினா தான் இருக்காருன்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, அந்த மாதிரி அரசியல் விமர்சனங்களுக்குள்ளே போக நான் தயாராக இல்லை.
ம்.
என்ஜின் அவர் என்ஜினா இல்லையா? சி என்ஜின்னா என்ன, கார் ஓடணும், அவர் ஓடிட்டு தானே இருக்காரு.
ம்.
அப்படி பார்த்தா என்ஜின்னா கார்லேயோ இல்லை வெஹிக்கிள்லேயோ ஓடுறது, அவர் ஓடிட்டு தானே இருக்கார்.
ம்.
ஒரு பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாலும் அது வந்து நல்ல என்ஜின் தானே, இல்லை இருபது பர்சன்ட் ஓட்டு வாங்கினாலும் என்ஜின் தானே.
ம்.
அவர் சொல்கிற மாதிரி டாப் என்ஜினா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
Annamalai யினுடைய முடிவு பார்த்துருப்பீங்க. அந்த தேர்தல் பொறுப்பாளராக இருந்து இல்லை எங்கள் தந்தைக்கு உடம்பு முடியலன்றதுனால நான் வெளியேறேன்னு சொல்கிறாரு. ஆனால் அதுக்கான ஒரு விமர்சனமும் வைக்கப்படுது. பதவி எதிர்பார்க்கிறாரு, இல்லை வேற சில விஷயங்களுக்காக ஒரு விலகி இருக்கலாமோ அப்படின்னு ஒரு மூவ் இருக்குது. ரொம்ப பல அறியப்பட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க பாஜகவில். அதுக்கு Annamalai க்குன்னு தனி ஒரு இடம் இடம் இருக்குது. இந்த முடிவை எடுப்பதற்கான காரணம் வேற என்னவா இருக்கலாம்?
தந்தைக்கு உடம்பு சரியில்லைங்கிறது நியாயமான காரணம், அது உண்மையும் கூட.
ம்.
நான் கேட்ட வகையில் அது உண்மை. உங்கள் அப்பா உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க, கூட இருந்து பார்த்துக்க வேண்டிய கட் கட்டாயத்தில் ஃபேமிலி இருக்காங்க.
ம். ம்.
That having set that, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் annamalai அவர்கள் அவருடைய ப்ரைமரி அப்ஜெக்ஷன் வந்து ஒரு தொகுதிக்கு பொறுப்பாளராக என்னை நீங்கள் போடக்கூடாது.
ம்.
என்னை பொறுத்தவரையில் அது நியாயம்.
ம்.
நீங்கள் காங்கிரஸில் ஒரு நாலஞ்சு முன்னாள் தலைவர்கள் இருக்காங்க.
ம்.
கே எஸ் அழகிரியை கொண்டு போய் நீங்கள் வந்து கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதி மட்டும் நீங்கள் பாருங்கள் அழகிரி சார் அப்படின்னா அழகிரி சார் ஒத்துப்பாரா? இல்லை தங்கபாலு சார் ஒத்துப்பாரா?
கண்டிப்பாக மாட்டாங்க.
சாரி, இவர் இல்லை, இவி கே எஸ் இளங்கோன்னு இல்லை, திருநாவுக்கரசர் ஒத்துப்பாரா?
ம்.
அப்போ Annamalai க்கு மட்டும் அது ஏன் ஒத்துக்கணும்னு நினைக்கிறீங்க?
ம்.
மாநில தலைவராக இருந்தவர், இன்னொன்று மாநில தலைவராக மட்டும் இல்லாமல் மற்றவங்க என்ன வேணாலும் பேசட்டும், பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சது வந்து annamalai அவர்களுடைய தலைமை, பாஜக தலைமையில் மட்டும்தான். பாஜக மேக்சிமம் tamilnadu ட்டில் சீட்ஸ் கண்டெஸ்ட் பண்ணது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான். அப்போது பாஜகவுக்குன்னு தனி லெவன் பர்சன்ட் ஓட்டு வாங்கினது அவருடைய தலைமையில்.
ம்.
ஸோ அப்போ அவருக்குன்னு ஒரு தனித்துவம் அந்த கட்சியில் இருக்குது.
ம்.
பிரதமர் மீட்டிங்லேயோ அமித்ஷா மீட்டிங்லேயோ எங்கே போனாலும் டெல்லியிலேருந்து வர்ற தலைவர்களுக்கு ஈக்குவலாக கரகோஷம் எழுப்பப்படுகிறது annamalai அவர்களுக்கு மட்டும்தான்.
ம்.
தொண்டர்கள் அவர் முகத்தை பார்த்தவொடனே உற்சாகம் ஆகுறாங்க. இதெல்லாம் கூட்டத்துக்கு போயிட்டு வந்ததுனால நான் யாரும் என்னை கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது, நான் பார்த்துருக்குறேன், என்னோட கண்களால் நான் பார்க்குறேன்.
ஓகே. அதான் நயினார் நாகேந்திரனே. ஓகே, நயினார் நாகேந்திரன் இன்ட்ரோ பண்ணும்போது கூட அந்த அளவுக்கு கரகோஷம் இருக்கிறது இல்லை.
நிச்சயமா இல்லை, சி அது கம்பேரிசனே இல்லை.
ஓகே. ம்.
நான் வந்து annamalai அவர்களை வந்து ஒரு நாலு வருஷமாக நான் ட்ராக் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம்.
ஏன்னா எங்களது கர்நாடகா பேஸ்ட் பத்திரிகை அப்படிங்கிறதுனால நாங்கள் அவரை ஸ்பெசிஃபிக்காக ட்ராக் பண்ணுவோம்.
ம். ஓகே.
அவருடைய என் மண் என் மக்கள் யாத்திரை எல்லாமே நான் போய் ட்ராக் பண்ணியிருக்கேன். அங்கே மக்கள்கிட்ட அவருக்கு என்ன வரவேற்பு இருக்கிறது, என்ன மரியாதை இருக்கிறது எல்லாமே தெரியும்.
ம்.
எல்லா பொதுக்கூட்டங்கள்லையும் அவருக்கு வந்து அவ்வளோ பெரிய ஆதரவு கட்சியினரிடம் இருக்கிறது.
ம்.
அப்போது அவரை நீங்கள் ஸ்டேட் ஃபுல்லாக யூஸ் பண்ணணுமா இல்லை ஆறு தொகுதியில் கொண்டு போய் அவரை வந்து சுருக்குவீங்களாங்கிறது தான் கேள்வி.
ம்.
அந்த கேள்விக்கு பதில் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டாவே அவர் ஏன் ஒத்துக்கலைங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ஓகே, பட் அப்ப அந்த கேள்விக்கு பதில் வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் அவர் அந்த முடிவு எடுக்கிறாரு.
ஆமாம், சி நீங்கள் அப்படி பண்ண முடியாதுல்ல.
ம்
நீங்கள் வந்து ஆறு கான்ஸ்டுவன்சி, அதுவும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையில் இருக்குது.
ம்
சிங்காநல்லூர் எங்கே இருக்குது, பத்மநாபபுரம் எங்கே இருக்குது, விருகம்பாக்கம் எங்கே இருக்குது, மதுரை மேற்கு எங்கே இருக்குது. ஒரு ஜாக்ரபிக்கலி ஒரு க்ளோஸ் கான்ஸ்டுவன்சியாவது கொடுத்துருக்கலாம். சி அப்போவும் அவர் ஒத்துக்கிட்டு இருந்திருக்க மாட்டார். பேசிக்கலாக அப்ஜெக்ஷன் என்னன்னா, என்ன ஆறு தொகுதிக்குள்ளே சுருக்க பார்க்குறீங்க.
ம்
அன்னைக்கே அவரும் இன்ட்டு கொடுக்குறாருங்க, இந்த வேலையை பார்க்க முடியாது, ஆனால் நான் பிரச்சாரம் பண்ணுறேன்.
ம்
அப்போ எனக்கு நான் பிரச்சாரம் பண்ணணும், பாஜக கேண்டிடேட்ஸ்க்கு நான் போய் பிரச்சாரம் பண்ணணும்.
ம்
நான் போய் பிரச்சாரம் பண்ணால் அவங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது, இல்லை அவங்களும் விரும்புவாங்க.
ம்
என்ன பிரச்சாரம் பண்ணுறதுக்கு நான் தயார். ஆனால் இந்த ஒரு ஓவரால் கொடுத்தீங்கன்னா அவர் பண்ணுவார்.
ம்
ஆறு கான்ஸ்டிடுவன்சிக்குங்கிறது வந்து ஒரு மா முன்னாள் மாநில தலைவருக்குங்கிறது வந்து அது சரி கிடையாது.
ஓகே, அவரு தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
அது கட்சி தான் முடிவு பண்ணும்.
ம் ஒரு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறதுக்கு தான் எனக்கு ஆசைன்னு சொல்லி ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார்.
சரி சரி அது சொன்னது வந்து பாஜக தனித்து நிற்கணும் அப்படின்னு அவங்க Plan பண்ணிட்டு இருந்த டைம்ல. இப்போ அதிமுக கூட்டணியோடு அவர் நிற்பாராங்கிறது எனக்கு சந்தேகம். பர்சனல் ஒப்பீனியனா, அவருடைய பர்சனல் ஒப்பீனியனா பல இடங்கள்ல திரு annamalai அவர்கள் சொல்லிட்டு வந்தது வந்து அதிமுகவோட கூட்டணிக்கு போனாலே நான் தலைமை பொறுப்பில் இருக்க மாட்டேன், அதனால தான் அவர் விலக வேண்டிய கட்டாயமும் ஏற்பட்டது.
ம் ம்
வேற வேற எந்த ரீசனும் கிடையாது.
ஓகே
ஸோ அப்படிப்பட்ட ஒரு கட்டாயம் இருக்கும் பொழுது அவர் வந்து ADMK கூட்டணியோட கண்டெஸ்ட் பண்ண விரும்ப மாட்டார் பர்சனலி. பட் ஹைகமாண்ட் சொல்லிச்சுன்னா பிஜேபியில் யாராக இருந்தாலும் பண்ணி தான் ஆகணும்.
ஓகே
பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ஹைகமாண்ட் சொன்ன பிறகு நீங்கள் வேற எந்த ரீசனும் அங்கே எக்ஸ்கியூஸும் சொல்ல முடியாது.
போட்டியிடுனா போட்டிட்டு தான் ஆகணும்.
போட்டியிடுனா போட்டிட்டு தான் ஆகணும்.
அப்படிதான் மக்களவை தேர்தலையும் நடந்துச்சு.
காங்கிரஸ்ல நிச்சயமா காங்கிரஸ்ல மணிஷ், பட் மக்களவை தேர்தலில் பாஜக கூட்டணி, பாஜக தலைமையிலான கூட்டணிங்கிறதுனால திரு annamalai அவர்களே நான் நிற்கிறேன், நான் கோயம்புத்தூர்ல நிற்கிறேன்னு சொல்லிட்டு அவரே வாலண்டியராக கேட்டார். ஏன்னா அப்போதான் வந்து அந்த மொமெண்டம் கிடைக்கும், இல்லைன்னா மொமெண்டம் கிடைக்காது.
ம் ம் ஓகே
இப்போ vijay நிற்பாரா நிற்க மாட்டாரான்னு இவங்க தேவையில்லாமல் ஒரு பிரச்சாரம் பண்ணுறாங்க. அவர் கண்டிப்பாக நிற்பார், அதில் எந்த நீ நின்னாதான் தலைவர்கள் நிற்கணும்.
ம் ஆமாம். Annamalai, Seeman, udhayanidhi Stalin, Vijay, இப்போ இவங்க நான்கு பேருக்கு தான் ஒரு பெரிய முகம் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது, இளைஞர்கள் மத்தியில இருக்கு. இந்த நான்கு பேருக்கான வரவேற்பு இந்த தேர்தலில் இளைஞர்கள் யாருக்கு அதிகமாக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
சொன்ன vijay, seeman அவர்களை தவிர மற்ற ரெண்டு பேரையும் அவங்க கட்சியே பிரதானப்படுத்தலை.
ம்
திரு annamalai அவர்களை வந்து ஆறு தொகுதிக்குள்ளே கொண்டு போய் பாஜக சுருக்குது.
ஓகே,
udhayanidhi அவர்கள் வந்து முதலமைச்சரனுடைய ஷேடோவில் தான் இன்னமும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்றீங்க சார்.
ஆமாம், முதலமைச்சரனோட ஷேடோவில் தானே இருக்காங்க. Chief minister chief ministerial candidate யார் டிஎம்கேக்கு?
அவருக்கு ஸ்டாலின்.
அவ்வளோதான்.
ஓகே,
அதற்கு மேலே நீங்கள் எதுவுமே பேச வேண்டிய அவசியமே கிடையாது.
இல்ல அவரு ஷேடோல தான் udhayanidhi இருக்காரு.
அதுக்கப்புறம் சார், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் ஸ்டாலின் அவர்கள் ஐடென்டிஃபை பண்ணோம், இவர் தான் எனக்கு அடுத்து தலைவர் அப்படின்னு.
ஆ ஓகே
அப்போ மட்டும்தான் அந்த பேச்சே வரும்.
ஓகே
ஏன்னா ஏன்னா ஸ்டாலின் வர்சஸ் விஜய்ங்கிறது தான் dmk க்கு அட்வான்டேஜ். ஸ்டாலின் வர்சஸ் விஜய் தான் dmk க்கு அட்வான்டேஜ்.
ஓகே
விஜய்க்கும் அது பெரிய விஷயம். விஜய் வர்சஸ் ஸ்டாலினோ இல்லை ஸ்டாலின் வர்சஸ் விஜய்னா ஒரு பெரிய பொலிட்டிக்கல் வெட்டரனை எதிர்த்து நான் போட்டி போடுறேன், நாளைக்கு ஒருவேளை ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பத்து வருஷம் கழிச்சு அவருக்கு ஒரு முதலமைச்சருக்கான வாய்ப்பு கிடைக்கிறது விஜய்க்கு அப்படின்னா அப்போ அவர் ரொம்ப தெளிவாக சொல்லிக்கலாம், நான் மற்றவங்க மாதிரி இப்போ சொன்னார்ல, நான் மற்றவங்க மாதிரி ரிட்டையர் ஆன பிறகு நான் அரசியலுக்கு வந்து தேடி வரல, நான் படைக்கலனோட வந்திருக்கிறேன் அப்படின்னார்ல.
ஓகே ம் ம் ம்
அப்போ சொல்லலாம், நான் இன்னைக்கு வந்து இளைஞர்களோடெல்லாம் மட்டும் போட்டி போடல, நான் அன்னைக்கு வந்து யாராலையுமே வீழ்த்த முடியாதுன்னு சொன்னாங்க, அந்த dmk வையே நான் அன்னைக்கு போட்டி போட்டுட்டு அவங்களோடவே சண்டை செஞ்சுட்டு தான் வந்திருக்கிறேன்னு சொல்லலாம்.
ம்
அதுதான் அவரும் விரும்புகிறாரு.
ம்
பட் விஜய் இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் it is Stalin versus Edappadi versus Vijay தான்.
ஓகே
அப்படிதான் நான் பார்ப்பேன். ஏன்னா இன்னைக்கு நாம் பேசுகிற டைமில் ஏடிஎம்கேக்கு முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் போன எலெக்ஷனில் எடுத்திருக்காங்க, லோக்சபாவில் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் எடுத்திருக்காங்க. நான் அந்த ஓட் பேங்கை வச்சு மட்டும்தான் நான் பேசுவேன் ஒரு பத்திரிகையாளராக.
ஓ
விஜய் அவர்களுக்கு என்ன பர்சன்டேஜ் வருதோ மேலே நாம் உட்காந்து பேசும்போது விஜய் அவர்கள் வந்து ஏடிஎம்கே முந்திட்டு வந்தாருன்னா பேச போகிறோம். நமக்கு நமக்கு அது அதில் எந்த ஒரு விஷயமும் நமக்கு எந்த ஒரு தயக்கமும் அதில் இல்லையே.
கண்டிப்பா. ம் ஃபேக்சுவல் நம்பர்ஸ் தான் மேட்டர்.
நம்பர்ஸ் தானே மேட்டர்.
ஓகே
நீங்கள் சர்வேவை வச்சுட்டு நீங்கள் பேசுங்கன்னா அதுக்கு நான் ஆள் கிடையாது.
ம் ஓகே
அது தவெக செய்தி தொடர்பாளர்கள் பேசுவாங்க.
கண்டிப்பா. ஓகே. seeman அவர்களுடைய நிலை எப்படி இருக்கு?
அவர் தெளிவாக இருக்காருங்க, அவர் தனியாக போட்டி போடணும். சி அது வந்து அவருடைய விருப்பம் அவருக்கு. பட் பட் அதுக்கு ஒரு கான்ஸ்டுவன்சி இருக்குல்ல, அவரோட ஓட் பேங்க் இன்னமும் இறங்கவே இல்லையே. ஒன்னுலேருந்து நாலு, நாலுலேருந்து ஆறு, ஆறுலேருந்து எட்டு தானே. இந்த எலெக்ஷனில் இறங்குனாதான் உண்டு.
அது விஜய விஜய் ஒரு பெரிய ஃபேக்டரா இருப்பாரு சீமானுக்குன்றது தானே எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க.
இருக்கலாம், இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நிறைய இளைஞர்கள் வந்து அதிமுக திமுகவை பிடிக்காத இளைஞர்கள் வந்து சீமானுக்கு போய் ஓட்டு போட்டாங்க. இப்போ விஜய் அப்படிங்கிற ஆப்ஷனும் இருக்கு. ஸோ சீமானா விஜயா அப்படின்னு நீங்கள் ஐடியாலஜிக்கலாக பேசுனீங்கன்னா ஐடியாலஜிக்கலாக திங்க் பண்ணுறவங்க seeman அவர்கள்கிட்ட போகலாம்.
ஓகே.
பட் ஐடியாலஜிக்கலாக திங்க் பண்ணாமல் எனக்கு ஒரு மாற்றம் வேணும், விஜய் அவர்கள் நல்லா பண்ணுவார், எனக்கு வந்து ஒரு ஒரு கரிஸ்மேட்டிக் ஃபேஸ் வேணும்னு நினச்சாங்கன்னா அவங்க விஜய் கிட்ட போவாங்க.
மக்களவை மாநிலங்களவையில் நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. பிரதமரை வந்து நான் தான் வர வேண்டாம்னு சொன்னேன்னு ஓம் பிர்லா அவர்கள் சொல்றாரு. ஆனா இப்ப இங்க இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி எம்பிக்கள்லாம் வந்து கொந்தளிக்கிறாங்க, எங்களை பார்த்தா என்ன அடிக்கிற மாதிரியா இருக்கு பிரதமர் அப்படின்றது. இது என்ன மாதிரியான போக்கு சார்?
ஸ்பீக்கர் வந்து அந்த அளவுக்கு போய் பேசியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அவருக்கு எப்படி தெரியும் அடிக்க போகிறாங்கன்னு? இல்லை, ஒரு ஜனநாயகத்தில் பெண் எம்பிகள் அடிக்க போகிறாங்கன்னு சொல்கிறீங்க. இதே காங்கிரஸ் சொல்லியிருந்தா என்ன சொல்லியிருப்பீங்க? பெண் குலத்துக்கு எதிரானவங்க பாருங்கள் எப்படி பேசுகிறாங்க. அதுவும் பெண் எம்பிகள், ஒரு ஜனநாயகத்தில் எம்பிக்கள் போய் ஒரு பிரதமரை அடிப்பாங்களா? இது என்ன விதமான ஒரு என்ன அப்சர்ட் ஆர்கியூமெண்ட்? எப்படிங்க அடிப்பாங்க? அவர் பிரதமருங்க. எனக்கும் பிரதமர் தான், உங்களுக்கும் பிரதமர் தான், அந்த பெண் எம்பிகளுக்கும் அவர் பிரதமர் தான். யாரும் அடிக்க மாட்டாங்க. இன்னைக்கு என்னமோ காங்கிரஸ் மட்டும்தான் பிரச்சனை பண்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அன்னைக்கு பிரதமராக இருந்த மன்மோகன் சிங்கை இவங்க இன்சல்ட் பண்ணாததா, இவங்க இழிவுபடுத்தாததா? அவரை மவுன் மோகன் சிங்குன்னு சொன்னாங்க, சைலண்ட் மோட்ல ஃபோனை போடுங்கன்னு என்ன எவ்வளவு கேலிகள், எவ்வளவு கிண்டல்கள். சி, நீங்கள் ஒரு ஒரு விதை போடுறீங்கன்னா அந்த விதையை நீங்கள் அறுத்து தான் ஆகணும். வினை விதைப்பவன் வினை அறுப்பான், அவ்வளவுதான். அதில் வந்து வேற எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதெல்லாம் ஸ்பீக்கர் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கு பாஜகவில் வந்து தலைவர்கள் இருக்காங்க, பார்லிமெண்ட்ரி அஃபேர்ஸ் மினிஸ்டர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, லீடர் ஆஃப் the ஹவுஸ்ன்னு ஒரு பொசிஷன் இருக்குது, அவங்கள பேச விட்டுருக்கலாம். இவங்க வந்து they are hiding behind the speaker.
நிகழ்ச்சியில் இணைந்து உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையுமே பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
சௌந்தர்யா ரஜினிகாந்த் மற்றும் Mahesh Raj Basilian presents with love திரைப்படம் பிப்ரவரி ஆறு முதல்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.